வணக்கம். Sivan mandrigam. இந்த மாந்திரிகத்தில் ஏவல் ஒருவருக்கு செய்து அந்த ஏவலில் பல வகையான பாதிப்புகள் இருந்தால் அந்த ஏவல் பில்லி சூனியத்திலிருந்து ஒருவரை காப்பாற்றுவது எப்படி? இப்போது ஏவல் பில்லி சூனியம். ஏவல்ன்றது வந்து ஒரு துஷ்ட ஆத்மாவை வசியம் செய்து அந்த துஷ்ட ஆத்மான்றது வந்து பார்த்திங்கனாக்கா துர்மரணம் ஏற்படுறது தான் துஷ்ட ஆத்மா. சாதாரணமாகவே ஒரு மனிதன் வந்து பிறந்து வயதான காலத்தில் அவங்க மரணம் ஏற்பட்டால் அது துஷ்ட ஆத்மாவாக மாறுறதுக்கு வாய்ப்பு இருக்காது. பல ஆசைகள், பல கனவுகள், பல வகையான ஏக்கங்களுடன் ஒரு மனிதன் ஆணாக இருந்தாலும் பெண்ணாக இருந்தாலும் மரணம் அடைஞ்சா அவங்களுடைய ஆசைகளும் தேவைகளும் ஏக்கங்களும் நிறைவேறாமல் இறந்தால் அவங்க இறக்குறாங்கன்னாக்கா இயற்கையாகவே இறக்கிறது வேற, துர்மரணன்றது இந்த ஆசை ஏக்கம் தன்னுடைய கனவு நிறைவேறாமல் இல்லை அது நிறைவேற வழியே இல்லாமல் தற்கொலை செய்துக்கிறவங்களும் அகால மரணம் அடைகிறவங்களும் மற்றவர்களால் தாக்கப்பட்டு இல்லை மாந்திரீகத்தில் சில மாரண பூஜைகளை செய்து சிலர் இறந்தால் அவங்களுடைய ஆத்மா புனித ஆத்மாவாக இல்லாமல் துஷ்ட ஆத்மாக்களாக மாறிடும். இப்படிப்பட்ட ஒரு ஆத்மாவை, பல ஆத்மா கூட இருக்கட்டும், அதை வசியம் செய்வாங்க. எப்படி வசியம் செய்வாங்கன்னு கேட்டிங்கன்னாக்கா, அவங்க இறந்து அவங்கள எரிக்கிறாங்க இல்லையா? செவ்வாய்க்கிழமை இறந்து செவ்வாய்க்கிழமையை எரிக்கிறவங்களுடைய ஆத்மாவை வச்சு பல வகையிலும் கெடுதல் செய்யலாம். சனிக்கிழமை இறந்து சனிக்கிழமையை எரிக்கிறவங்களுடைய ஆத்மாவை வச்சு பல வகையான கெடு பலன்களை செய்யலாம். எத்தனையோ நாள் இருக்கும்போது அது என்ன செவ்வாய்க்கிழமை சனிக்கிழமை மட்டும் என்ற ஒரு கேள்வி வரும். இருக்குது.
இப்போது செவ்வாய்க்கிழமை ஒரு ஆணோ ஒரு பெண்ணோ துர்மரணம் அடைஞ்சு அவங்கள எரிக்கிறாங்கன்னு கேட்டிங்கனாக்கா அந்த ஆத்மாவை எப்படி வசியம் செய்கிறது அப்படின்னு கேட்டிங்கனாக்கா, அவங்கள எரிக்கும்போது நாலு பக்கமும் தகுடு எழுதி எரிக்கிற இடத்துக்கு கிழக்கு மேற்கு வடக்கு தெற்கு நாலு பக்கமும் தகுடு எழுதி அவங்களுடைய பேர், அவங்களுடைய இருக்கிற இடத்தினுடைய பேரெல்லாம் போட்டு இவங்களுடைய பேரும் போட்டு எழுதி நாலு பக்கமும் நாலு தகுடை வச்சு அந்த தகட்டில் வசிய என் மந்திரங்களை போட்டு எழுதி துஷ்ட ஆத்மாக்களை வசியம் செய்கிற கருக்களை உரு பண்ணி அதில் தடவி அந்த இடத்துல வச்சு எரிஞ்சு கொண்டு இருக்கும்போது அந்த ஆத்மாவை இவங்க வசியம் செய்வாங்க. அதை வசியம் செய்கிறதுனாக்கா அந்த ஆத்மா அப்போவே எந்திரிச்சு நம்ம கூட வந்துருமான்னு கேட்டிங்கனாக்கா, அந்த பிணத்தை எரித்து அதனுடைய சாம்பலை காடாற்றுவதற்கு முன்பதாக, காடாற்றுறதுனாக்கா ஒரு சிலருக்கு தெரியாது, எரிச்சதுக்கப்புறம் அந்த பிணத்தினுடைய சாம்பலை அந்த பிணத்துக்கு சொந்தக்காரர் இருக்கிறாங்க இல்லையா, அவங்க கொண்டு போய் கங்கையில் கரைக்கிறதுக்காக அந்த சாம்பலை அதனுடைய முக்கியமான பாகங்களிலிருந்து சாம்பல், எலும்பு, சில பொருட்களை எடுத்து ஒரு புது பானை சட்டியில் அடைச்சி அதை கொண்டு போயிட்டு அவங்க ஓமமெல்லாம் பண்ணி அவங்களுக்கு ஆத்மா சாந்தியெல்லாம் செய்து கங்கையில் கரைப்பாங்க. அப்படி கரைக்கிறதுக்கு முன்னாடியே அந்த பிணத்தை எரிக்கிறவங்க கிட்ட காசு பணம் ஏதாவது கொடுத்து அவங்களுடைய இதயம் இருக்கிற இடத்த பகுதியிலிருந்து ஒரு பிடி சாம்பலை அள்ளிடுவாங்க முதல்ல. இதுதான் அதுக்கிட்ட இருக்கக்கூடிய ரகசியம். சரி, ஒருத்தரை அந்த இதயத்தாண்ட இருக்கக்கூடிய சாம்பல் மட்டும் சரியாக போயிடுமா? அந்த பிணத்தை எரித்த சாம்பல் எந்தெந்த பாகத்திலிருந்து எடுக்கிறாங்களோ அந்தந்த பாகத்தை இன்னொரு மனிதனுக்கு அழிவை கொடுக்கும். இதில் இன்னொரு ரகசியமும் இருக்குது. அந்த பாகத்தினுடைய மயான சாம்பலாகப்பட்டது அது உடலிலிருந்து எடுக்கிறீங்கன்னு பார்த்தீங்கன்னாக்கா அதில் அந்த உடல் உறுப்புக்களை அது இழந்த மாதிரி.
அந்த உறுப்புக்களை தேடி யார் எடுக்கிறாங்களோ அவங்களுடைய கைவசம் வந்து நின்றுடும். அதை வச்சு துஷ்ட ஆத்மாக்களையே ஏமாற்றக்கூடிய சக்தியை வாங்கிறது தான் மாந்திரிகர். இதெல்லாம் நடக்கிற விஷயமா? எரிஞ்சு நிற்கிற சாம்பலை போய் கொண்டு வர்றதுனாக்கா அது வந்து நம்மளை என்ன பிடிச்சிக்கிச்சேன்னா என்ன பண்ணுறதுன்ற ஒரு கேள்வி வருது இல்லையா? நல்ல மாந்திரிகருக்கு மயானம் என்பது வந்து ருத்ரபூமி. சிவனுடைய உதவியும் சக்தியுடைய உதவியும் இல்லாமல் யாராலையும் எப்பவும் எங்கேயும் செய்து சாதிக்க முடியாது. அப்படி எந்தெந்த பாகத்திலிருந்து நீங்கள் தனித்தனியாக பிரித்து அந்த சாம்பலை எடுக்கிறீங்களோ அந்த பாகத்துக்கு ஒரு உருவ பொம்மையை செய்து அந்த உருவ பொம்மைக்கு நீங்கள் எந்த சாம்பலை எந்த பாகத்தில் எடுத்து வச்சு நீங்கள் எந்த மாந்திரிகத்தை பயன்படுத்துகிறீங்களோ அதை அது செய்யும். இதுக்கு பல மந்திரங்கள் இருக்குது. உங்களுக்கு பாதகமே தராமல் உங்களை காப்பாற்றிக்கிற எந்திரமும் கருவும் இருக்குது. ஒரு மாந்திரிகர் வந்து எத்தனையோ பேருக்கு வாய்க்கட்டு, கை கட்டு, உடல் கட்டு, செய்கிற தொழில் வியாபாரத்துக்கு கட்டு போடுறது, குடும்பத்தை கட்டி வைக்கிறது, இப்படியெல்லாம் கட்டு வருது இல்லையா? அது மாதிரி நல்ல மாந்திரிகர்கள் என்ன செய்வான்னு கேட்டிங்கன்னாக்கா, முதல்ல இவங்க உடலுக்கு கட்டு போட்டுக்குவாங்க. அதுக்கப்புறம் இவங்களுடைய குலதெய்வமும் இவங்க இருக்கிற ஊர்லேருந்து ஏழு எல்லைக்கு இவங்களுடைய கட்டுப்பாட்டுக்கு வரத்துக்காக ஒரு கட்டு போட்டுருவாங்க. அப்புறம் திசை கட்டு போடுவாங்க. அதுக்கப்புறம் எல்லை கட்டு போடுவாங்க. அதுக்கு பிறகு நான்கு திசை, எட்டு திக்கு, பதினாறு கோணத்துக்கும் கட்டு போட்டு இவங்களுக்கு எந்த பாதிப்பும் வராத அளவுக்கு மிக பலமான அஷ்ட திக் பந்தனை போட்டு வச்சுக்குவாங்க. இது மாந்திரிகர்களுடைய ரகசியம். அதுக்கப்புறம் செவ்வாய்க்கிழமை இறந்திருந்தாலும் அந்த சாம்பல் எடுத்தாலும் எந்தெந்த பாகத்தில் இருக்கிறீங்களோ அந்த பாகத்தினுடைய அந்த இதுக்காக அந்த ஆத்மா இவங்களை சுற்றி வரும். அவங்களுக்கு வந்து என்ன வேணும் ஏது வேணுன்றது அந்த ஆத்மாக்கள் வந்து உண்ணாது, உறங்காது. ஆனால் இவங்க சொல்கிற வேலையை அது செய்ய ஆரம்பிக்கும். எந்த பொம்மையில் ஒரு பொம்மை செய்கிறாங்க ஏவல் வர்றதுக்காக, அந்த பொம்மையை வந்து அந்த சாம்பல் எந்த பகுதியில் வச்சு கத்தாழ முள், அதுக்கப்புறம் கேட்டிங்களானாக்கா கருவேல முள், பன்றியோட முள், பன்றியோட நெய், பன்றியோட உதிரம், கருங்கோழி ரத்தம் உதிரம், அதனுடைய இறகுகள் இல்லைன்னா பிச்சு, பச்சோந்தின்னு சொல்லக்கூடிய அதனுடைய அந்த பச்சோந்தினுடைய உடல் பாகங்கள் அனைத்துமே இல்லைன்னா அதனுடைய பிச்சு, தேவாங்கனுடைய குடல் இல்லைன்னா அது பிச்சு, இப்படி பல விலங்குகள் இதனுடன் சேர்த்து ஒரு உருவ பொம்மையை ஒன்று புரச மரத்தில் செய்வாங்க, இல்லைன்னா எட்டி மரப்பாவையில் செய்வாங்க. எட்டி மரத்தில் எது செய்தாலும் எல்லா ஆத்மாக்களும், ஏன் வீட்டில் இருக்கக்கூடிய தெய்வங்கள் கூட வெளியே ஓடிடுன்னு சொல்லுவாங்களே, அது மந்திர பிரயோகம் பண்ணுறதை வச்சு தான். மந்திர பிரயோகம்தான் ஒரு மனிதனுக்கு வந்து மனுஷா வான்னா வரமாட்டாங்க, அவங்களுக்கும் சில பேர்கள் இருக்கும், அந்த பேரை சொல்லி கூப்பிட்டா தான் வருவாங்க. இப்போது ஒரு ஆயிரம் பேர் இருக்கிற இடத்துல கூப்பிட்டோம்னாக்கா ஒருத்தருடைய பேரை சொல்லி கூப்பிட்றோம், அவருக்கு மட்டும்தான் அந்த பேர் இருக்குமா? அந்த மாதிரி ஒரு பத்து பேர் இருக்குன்னா பத்து பேருமே திரும்பி பார்ப்பாங்க. அதுபோல் இந்த ஆத்மாக்களுக்கு சில பேர் இவங்களே வச்சு கூப்பிட்டு அதுதான் சொல்லுவாங்க, கருங்குட்டி, செங்குட்டி, மலைக்குட்டி, குட்டிச்சாத்தான், குரலி, அதுக்கப்புறம் காட்டேரி, உதிர காட்டேரி, இப்படியெல்லாம் பேர்களை ஒன்று ஒன்றா ஒன்று ஒன்றா அதுக்கு தகுந்த மாதிரி ஒரு பேரை இவங்க வைக்க ஆரம்பித்து பயன்படுத்த ஆரம்பிப்பாங்க. இப்போது இப்போ நம்ம பார்த்துருக்கிற இந்த பதிவை பொறுத்த வரைக்கும் ஏவல் எப்படி செய்வாங்க, அதனால் பாதிப்பு எப்படி வரன்றதை இந்த பதிவில் சொல்லியிருக்கேன். அந்த எரிந்த அந்த சாம்பலை வச்சு எப்படி உருவ பொம்மையை செய்து எப்படி பயன்படுத்தி மற்றவங்களை காப்பாற்றுறதும் அழிக்கிறதும் கொடூரமாக அழிக்கிறதும் சித்திரவதை பண்ணி அழிக்கிறதும் நரக வேதனைகளை கொடுத்து அழிக்கிறதுன்றதை இன்னொரு பதிவில் பார்க்கலாம். சரி, இது மாந்திரிகத்தில் வந்து இவ்வளவு கொடூரமாகவும் கஷ்டமாகவும் இருக்கிறது போடணுமான்னு கேட்டிங்கன்னாக்கா, ஒருத்தர் மாந்திரிகத்தில் வந்து மிகவும் பாதிக்கப்பட்டிருக்கிறார், எதுவுமே தெரியாமல் மாந்திரிகத்தை செய்வாங்க. அது ஏவல் பில்லி சூனியமாக இருக்கான்னு தெரியாது, வெறும் சூனியமாக இருக்கான்னு தெரியாது, ஏவல் மட்டும் விட்டுருக்காங்களான்னு தெரியாது. இல்லை யாரோ ஒருத்தருக்கு யாரோ ஒருத்தர் மாந்திரிகத்தை செய்யும்போது அவங்களுக்கு யாரோ ஒருத்தருக்கு செஞ்சதை இவங்க தாண்டிடுறது, இல்லை இவங்களுடைய கெட்ட நேரமாக இருக்கும்போது அது கை தவறி விழுந்து விட்டுட்டு இல்லை உடச்சி விட்டுட்டு போகும்போது இவங்க அந்த பாதையில் போடுறது, அதை தாண்டி போயிடுறது. அப்போ வந்து அவங்கள பற்றி கொண்டால் கூட அதில் வந்து எவ்வளவு பாதிப்பு இருக்குன்னு கேட்டிங்கன்னாக்கா கொடூரமான பாதிப்புகளாக இருக்கும். இவங்களுக்கு செஞ்சுருக்கவே மாட்டாங்க. ஆனால் அந்த ஏவல் பில்லி சூனியத்தை தாண்டிடுறது, எல்லாம் முக்கூட்டு வழியில் போடுறது, வழியில் போடுறது, சாம்பலுக்கு தானே போடுறாங்க இல்லையா? அதனால் வரக்கூடிய பாதிப்புகள் அதிகமாக இருக்கும். யார் செஞ்சாங்கன்னே தெரியாது. அதுதான் இவங்க தாண்டிட்டு வந்துட்டாங்க. அந்த பாதையில் போகும்போது இவங்களை வந்து பிடிச்சிக்கிச்சு இல்லையா, அதனால் இவங்களுக்கு அந்த பாதிப்பு இருக்கும். இவங்க என்ன பண்ணுவாங்கன்னு கேட்டிங்கன்னா குழம்பிக்கிட்டு இருப்பாங்க. சொந்தக்காரர் செஞ்சிட்டாங்க, ஒரு சிலருக்கு எதிரிங்க செஞ்சிட்டாங்க, என் எதிர்க்க வந்து கடை வச்சுன்னுக்கிறவங்க செஞ்சிட்டாங்க, என் குடும்பத்தில் இவங்கெல்லாம் எதிரி, இப்படியெல்லாம் இவங்களுக்குள்ள குழப்பம் இருக்கும். அதையும் எப்படி செய்கிறது, எப்படி எடுக்கிறதுன்றது இன்னொரு பதிவில் பார்க்கலாம். நன்றி, வணக்கம்.